مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن.
கந்துரட எஃப்எம் வழங்கும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வண்ணக் கனவுகளை அள்ளி வரும் செல்ல குழந்தைகளின் எண்ணச் சுவர்களில் எழும் கனவுகளை நனவாக்கும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொண்ணூறு தசம் ஒன்று நூற்று ஏழு தசம் மூன்று அலைவரிசையில் ஒலிபரப்பாகும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் குரல்களோடு சந்திக்கின்றேன். அசைக்க முடியாத நம்பிக்கை அணிவேராக கொண்ட நமது குழந்தைகளின் ஆற்றல்களைத்தான் இந்த வாரமும் நாம் அள்ளி வந்திருக்கின்றோம். இந்த வாரமும் நிறைய குழந்தைகள் எங்களுக்கு அதிகமான ஆக்கங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். அவற்றில் சிலவற்றையே நாம் இந்த வாரம் தெரிவு செய்திருக்கின்றோம். ஆனால் தொடர்ந்து எங்களுடைய நிகழ்ச்சிகளை நீங்கள் கேட்பீர்களே ஆனால் ஒவ்வொரு குழந்தைகளின் குரல்களையும் ஒவ்வொரு வாரமும் நிச்சயமாக நாங்கள் ஒலிபரப்பாக்குவோம். ஏனென்றால் இது செல்ல குழந்தைகளின் வண்ணக் கனவுகளை நனவாக்கும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நீங்களும் பங்கு பெற்ற வேண்டும் என்றால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்கள் ஆக்கங்களை குரல் பதிவு செய்து அனுப்பி வையுங்கள். இன்றும் ஒரு அழகான கதையினை எடுத்து வந்துள்ளோம். இந்த கதையை ஆரம்பத்தில் சொல்கின்றேன். அதன் பிறகு இந்த கதையை எழுதியவர் பற்றிய விவரங்களையும் உங்களுக்கு நான் தரவிருக்கின்றேன். ஆகவே கதையை கவனமாக கேட்டு அதன் பிறகு இந்த கதையை எழுதியவர் யார் என்பதையும் நீங்கள் கேட்கலாம். ஓர் ஊரில் குகன் என்ற சிறுவன் தனது பெற்றோர்களுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். குகனின் அப்பா இராமலிங்கம் பெரிய வீடு, பண்ணை, வயல் என பல சொத்துக்களுக்கு சொந்தக்காரரான ஒரு பணக்காரராக இருந்தார். அவர் அக்கிராமத்தின் கிராம சேவையாளராகவும் வேலை செய்து வந்தார். அதனாலேயே அவர் எந்த குறையுமின்றி சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வந்தார். குகன் நகரத்தில் உள்ள உயர்ந்த பாடசாலையான இந்த உயர்நிலை வித்யாலயம் என்ற பாடசாலையில் கல்வி கற்று வந்தான். அப்பொழுது அவனது அப்பா இராமலிங்கத்திற்கு அவர்களுடைய கிராமத்திற்கு மிக தொலைவில் உள்ள ஒரு நகரத்தில் நகராதிபதி என்ற பதவி உயர்வு கிடைத்தது. அதனால் குகனும் அவனுடைய பெற்றோரும் அந்த நகரிற்கு சென்றார்கள். குகன் அங்கிருந்த இந்து ராமநாதன் உயர்நிலை பாடசாலையில் கல்வி கற்றான். அவன் கிராமத்தை விட நகரத்தையே விரும்பினான். அவன் நினைத்தால் பூங்காவுக்கு செல்லலாம், வேடிக்கை வினோத நிகழ்வுகளுக்கு செல்லலாம் என்பதனாலேயே அவன் நகரத்தை மிகவும் விரும்பினான். குகன் நகரத்தில் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். குகன் அப்பாடசாலைக்கு சென்றதும் அப்பாடசாலையில் அவன்தான் கல்வியில் சிறந்த மாணவனாக இருந்தான். வகுப்பில் முதன்மையானவன் என்ற விருதுகளையும் பெற்றான். அதனாலேயே அப்பாடசாலையின் ஆசிரியர்கள் குகனுடன் அன்பாக இருந்தனர். அப்பாடசாலையில் குகனை அறியாதவர்கள் யாருமே இல்லை. அவன் கல்வியில் கெட்டிக்காரனாக மிளிர்வதால் அவனின் பெற்றோர் அவன் விரும்பிய சைக்கிள், விளையாட்டு பொருட்கள் என அனைத்தையும் மறுப்பின்றி வாங்கி கொடுத்தார்கள். அவன் அவற்றை விளையாடிவிட்டு பொறுப்பின்றி ஆங்காங்கே வைத்து விடுவான். எல்லா குழந்தைகளும் அப்படித்தானே. பாகங்களை பிரித்து பார்ப்பதாக கூறி விளையாட்டுப் பொருட்களை உடைத்து பின் வீசி விடுவான். ஆனால் அவனது பெற்றோர்களோ இன்னும் பல புதிய விளையாட்டுப் பொருட்களை வாங்கி கொடுத்தார்கள். அப்புதிய விளையாட்டுப் பொருட்களுடனும் குகன் அவ்வாறே செய்து வந்தான். ஒரு நாள் இரவு திடீரென்று மின்வெட்டு ஏற்பட்டது. குகன் தலைக்கு மேலே சுற்றி கொண்டிருந்த மின்விசிறியும் தனது இயக்கத்தை நிறுத்தியது. அறை முழுவதும் இருட்டில் மூழ்கியது. சிறு துளி வெளிச்சம் கூட இல்லாத அறை, அமாவாசை போன்று கும்மிருட்டு. எனினும் அவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். திடீரென அவன் ஒரு கனவு கண்டான். அதில் ஒரு வீதியில் தனியாக நடந்து சென்றிருக்கும் போது அவன் பின்னால் இருவர் வந்து அவனை குண்டு கட்டாக தூக்கிச் சென்றனர். பின்னர் அவன் கண் விழித்து பார்க்கும் போது அவனுக்கு முன்னால் ஒரு உடைந்த சைக்கிளும் உடைந்த விளையாட்டுப் பொருட்களும் அழுது கொண்டு இருந்தன. அவை உயிருள்ள பொருள் போல் அழுது கொண்டிருந்ததை கண்ட குகன் அச்சமடைந்தான். பயந்தமையினால் அவனது கால்களும் கைகளும் நடுங்கின. சிறிது நேரத்தில் குகன் தன்னை சற்று தைரியப்படுத்திக் கொண்டு கரகரப்பான குரலில், ஏன் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவை, நீ எங்களை உடைத்து கஷ்டப்படுத்தினாய், அதனால் தான் அழுகிறேன் என்று கூறி கோபத்துடன் குகனை கடித்து அவனது கை கால்களை காயப்படுத்தின. சக்கரங்கள் உடைந்த சைக்கிள் ஒன்று, என்னை நீ எவ்வளவு தடவை கால்களாலும் கட்டையாலும் அடித்திருப்பாய். நீ என்னை அவ்வாறு அடிக்கும் போதெல்லாம் நான் பொறுத்து கொள்வேன். ஆனால் இறுதியாக நீ என்னை பரிதாபமாக உடைத்து விட்டாய் என்று கோபத்துடன் கூறியது. அவற்றையெல்லாம் கேட்ட குகன் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் தனது காயங்களிலிருந்து வழியும் இரத்தத்தை பார்த்தவாறு தேம்பி தேம்பி அழுதான். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கத்திய போது அவனது அம்மா அவனை தட்டி எழுப்பினாள். திடுக்கிட்டு எழும்பிய குகன் தான் கண்டதெல்லாம் கனவென்பதை புரிந்து நிம்மதியடைந்தான். அன்றிலிருந்து அவன் அனைத்து பொருட்களையும் மிகவும் கவனமாக அக்கறையுடன் கையாண்டான். வினோத கனவு என்ற இந்த கதை எங்களுக்கு நிறைய நல்ல விடயங்களை சொல்லியிருக்கின்றது. இது வினோத கனவு என்ற ஒரு சிறுகதை தொகுதியிலிருந்துதான் இந்த கதையை நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த சிறுகதை நூலை எழுதியவர் கொழும்பு பத்து ஜாஹிரா கல்லூரியில் பத்தாம் தரத்தில் கற்கும் மாணவர் எம் எச் ரக்கீப் அல்ஹாதி அவர்கள் எழுதிய வினோத கனவு என்ற சிறுகதை தொகுதி. இதே போல நீங்களும் பல ஆற்றல்களை கொண்டிருப்பீர்கள். நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தினால் நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். சரி, அதைத் தொடர்ந்து நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நிறைய ஆக்கங்கள் வந்துள்ளதல்லவா? வழமை போல இன்றும் கிராத்துடன் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றோம். ஜஹ்ரா மூசா கலீம், தரம் பத்து, ஹிஜ்ராபுர முஸ்லிம் மகாவித்யாலயா.
هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور، له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم.
ஆம், ஹிஜ்ராபுர முஸ்லிம் மகா வித்யாலயத்தில் தரம் பத்தில் கல்வி கற்கும் மாணவி ஜஹரா மூசா கலீமின் கிராத்தினை தொடர்ந்து ஈமானை பற்றி பேச வருகின்றார் ஆத்திஃப் அகமட் ஃபதாஹி, தரம் இரண்டு, ஜாம் ரிஃபாய் ஹாஜியார் நேஷனல் ஸ்கூல்.
ஈமான் என்றால் என்ன? இறை நம்பிக்கை, விசுவாசம். ஈமானின் அம்சங்கள் எத்தனை? ஆறு. ஈமானின் ஆறு அம்சங்களும் அவை: அல்லாஹ், மலக்குமார்கள், வேதங்கள், ரசூல்மார்கள், மறுமை நாள், கலா கதிர்.
தான் கற்ற பொது அறிவை எங்களுடன் பகிர வருகின்றார் ருக்கையா ரமீஸ், தரம் ஐந்து, Mariam Raula Ramees, Al Irfan central college, Polgahawela.
உலகில் மிகப்பெரிய விலங்கு அது?
திமிங்கிலம்.
உலகில் உயரமான விலங்கு அது?
ஒட்டகச்சிவிங்கி.
உலகில் மிக உயரமான மலை எது?
இமயமலை.
உலகிலேயே மிக பெரிய நகரம் எது?
லண்டன்.
உலகிலேயே பெரிய பாலைவனம் யாது?
சஹாரா பாலைவனம்.
உலகிலேயே பெரிய சமுத்திரம் எது?
பசிபிக் சமுத்திரம்.
உலகிலேயே பெரிய கண்டம் எது?
ஆசியா கண்டம்.
உலகிலேயே பெரிய நாடு எது?
கனடா.
ஆம், பொது அறிவு விடயங்களை மிகவும் அழகாக எங்களுடன் பகிர்ந்து கொண்டார்கள் ருக்கையா ரமீஸ், மரியம் ரவுலா ரமீஸ். அடுத்ததாக பிறரை பற்றி குறை பேசுதல் எவ்வளவு தவறான விடயம் என்பதை நாடகமாகவே நடித்து காட்ட வருகின்றார் M N M Haroon Niyas, M N F Sheema, M S Rukaiya Niyas, Kurugada boys Muslim Vidyalaya.
Mariam Mariam என்ன செய்யற வேலையா?
ஈக்கிரண்டி வாப்பா, என்ன செய்ய, சமைக்கிற வேலை மட்டும்தான் இக்குதே.
சரி மரியம், நீ அப்ப சமைக்கிற வேலையே செய். ஒரு விஷயம் உண்டு, கதை சொல்ல பார்த்தேன். சரி, பிறகு வாரேன்.
என்ன விஷயம்? யார் வீட்டுல என்ன இருந்துச்சு? அந்த ஹம்தட வீட்டு விஷயமா?
ஓ, இன்னொரு விஷயம் இருக்குது. சரி, நான் பிறகு வாரேன்.
அடியடி சீமா போகாத, அந்த பிரச்சனை சட்டப்படியா போகுதியா? இப்பதானே எட்டு மணி, ஒரு பன்னெண்டு மணிக்கு போல ஆக்குவோம். வாப்பா பன்னெண்டரை மணிக்கு தான் வருவா சீமா, அதுக்குள்ள ஆக்கிறேலும்.
சரி வா மரியம், சொல்றேன்.
காலை பதினொரு மணி. காலை பன்னெண்டு மணி.
சரி மரியம், பன்னெண்டு மணி ஆகுது, நீ ஆக்கு. உன்ட வாப்பா வந்துருவா.
எந்தடி இன்ட்ரெஸ்ட் ஆகிக்கிற நேரம் விட்டுட்டு போறேடி. நான் ஆக்குறேன் சீமா, நீ சொல்லு.
மரியம் மரியம் ஆக்கிட்டியாம்மா, பசிக்குதே.
ஆக்கிட்டு வாப்பா, கொஞ்சம் நில்லுங்க. வாப்பா வாப்பா சாப்பாடு ரெடி. சீமா நீயும் வா, சாப்பிடுவோம்.
ஆம் சரி வாரேன் மரியம், சாப்பிட்டே பேசுவோம்.
என்ன மரியம் கறியெல்லாம் இனிக்குது, உப்புக்கு பதிலா சீனிய போட்டியா?
மன்னிச்சுங்க வாப்பா, பக்கத்து வீட்டு ஹம் ஹம்தாட பிரச்சனையை பேசிட்டு இருந்தோம், அதுல தவறி உப்புக்கு பதிலா சீனியை போட்டுட்டேன்.
ஏன் இப்படி அடுத்தவங்களோட கதையை கழிச்சிருக்கிறீங்க?
நாங்க என்ன இல்லாதையா சொன்னோம்?
உள்ளது தானே சொன்னோம்.
உள்ள சொன்னா புறம், இல்லாத சொன்னா அவதூறு. அதோட ஒருத்தோட பிழைய மறைச்சா அல்ல உங்களோட பிழைய மறைப்பான்.
இந்த வயதில் நாம் நிறைய விடயங்களை மனனம் செய்ய வேண்டும். ஹதீஸ் போன்ற நல்ல விடயங்களை நாம் மனனம் செய்வது எங்களுடைய ஈமானை தூய்மையாக்கும். அடுத்ததாக சில ஹதீஸ்களை வழங்க வருகின்றார் எம் எஸ் ருக்கையா, தரம் மூன்று, பாலிகா முஸ்லிம் வித்யாலய.
قال رسول الله صلى الله عليه وسلم இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யதுஹுலுல் ஜன்னத்த காத்தியோன், உறவுகளை துண்டித்து நடப்பவன் சுவனம் நுழைய மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅதிலு பைனஸ்னைனி சதக்கா, இருவருக்கிடையே நீதி செலுத்துவது தர்மமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லிஉ அன்னி வலவ் ஆயத், என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் சரி, அதை பிறருக்கு எத்தி வையுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். லா யதுஹுலுல் ஜன்னத்த கத்தாத் கோல் சொல்லித் திரிபவன் சுவனம் நுழைய மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
அதனைத் தொடர்ந்து ரமலானை பற்றிய கவிதை ஒன்றை வழங்க வருகின்றார் முகமது அலி ஃபாத்திமா ஹனா, தரம் பத்து, உடப்பிட்டிய அல் ஹசனா மகா வித்யாலய, பல்லேகம தெல்தோட்ட.
ரமலான் மாதம் இறையருள் நிறைந்த இனிய மாதம் ரமலான் மாதம். எம் பாவங்கள் கரைந்திடவும் பண்புடன் பாரினில் மானிடர் வாழ்ந்திடவும் அருள்மறை உரைத்த அழகிய மாதம் இம்மாதம். நல்லறங்கள் செய்திடலோ நன்மைகள் இருமடங்கு நல்கிடுவேன் என்றுரைத்தான் எம்மிறைவன். இரவு நேர வணக்கங்களும் ஜகாத் சதகாக்களும் குர்ஆன் திலாவத்துக்களும் மேலோங்கும். இரவு நேர வணக்கங்களும் ஜகாத் சதகாக்களும் குர்ஆன் திலாவத்துக்களும் மேலோங்கும். பன்னிரண்டு மாத காலத்தில் மறை இறங்க இறை தேர்ந்த புனித மாதம் இது. வரலாறுகளையும் வெற்றிகளையும் பாடமாய் தந்த மாதம் இந்த ரமலான் மாதம். வரலாறுகளையும் வெற்றிகளையும் பாடமாய் தந்த மாதம் இந்த ரமலான் மாதம்.
அழகான ஒரு கவிதையினை நாம் கேட்டோம். அடுத்ததாக இலங்கையில் உள்ள பொதுவான விடயங்களை நமக்கு அறிய தர வருகின்றார் இம்னா இம்ரான், தரம் மூன்று, குருகொட பாய்ஸ் முஸ்லிம் வித்யாலய.
இலங்கையில் கூடிய வெப்பநிலை பெறும் இடம் திருகோணமலை. இலங்கையில் நிலப்பரப்பில் கூடிய மாவட்டம் அனுராதபுரம். இலங்கையில் குறைந்த வெப்பநிலை பெறும் இடம் நுவரெலியா. இலங்கையில் சுற்றி சமுத்திரம் இந்து சமுத்திரம். இலங்கையில் சுவரோவியம் காணப்படும் இடம் சீகிரியா. இலங்கையில் முதலாவது அமைக்கப்பட்ட குளம் பசவக்குளம். இலங்கையில் உயரமான அணைக்கட்டு விக்டோரியா. இலங்கையில் பெரிய தீவு தலைமன்னார் வசலாம்.
மீண்டும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் நாம் கசீதாக்களை வழங்குவோம். இந்த வாரமும் ஒரு கசீதா ஒலிக்க வேண்டும் இல்லையா? ஆகையால் தான் அடுத்ததாக நல்ல அழகான ஒரு கசீதாவினை வழங்கவிருக்கின்றோம். இந்த கசீதாவினை நமக்கு தருகின்றார் எம் ஏ ஐதா, தரம் ஒன்று, யஹலத்தென முஸ்லிம் மகாவித்யாலய.
तेरे सदके में आका सारे जहाँ को दीन विला मुट्ठी से पत्ता कलमा पढ़ा ला इलाहा इल्लल्लाह हस्बी रब्बी जल्लल्लाह माफी गल्फी खैरुल्लाह नूर मुहम्मद सल्लल्लाह லா இலாஹ இல்லல்லாஹ். ஷம்த் நபீபு ஏலே கயா ஆகாஷே உஷனே கஹா गल हूँ नबी बतलाओ जरा मेरी मुट्ठी में है क्या। शिमत नबी ये गया आकाशे उशने गहा।
அடுத்ததாகவும் ஒரு சில ஹதீஸ்களை நமக்கு வழங்க வருகின்றார் ரவுதத்துல் அத்ஃபல் குர்ஆன் மத்ரஸாவில் குர்ஆன் கற்கும் இக்ரா பிரைமரி ஸ்கூலில் தரம் நான்கில் கல்வி பயிலும் எம் எச் ஜஹரா.
இத்தகில்லாஹ ஹைசுமா குந்த, நீ எங்கிருந்த போதும் அல்லாஹ்வை பயந்து கொள். அல் கலிமத்து தையுமத்து சதகா, நல்ல வார்த்தை தர்மமாகும். அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன் ஆவான்.
இந்த வாரமும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் அழகான கிராத், கசீதா, ஹதீஸ், கவிதை, என் கதை கூட ஒளிபரப்பானது. இதே போல உங்களுக்கும் நிறைய ஆற்றல்கள் இருக்கும் இல்லையா? அதை நீங்கள் எங்களுக்கு ஒளிப்பதிவு செய்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பி வைத்தால் ஒவ்வொரு வாரமும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டத்தாபன கந்துரட்ட முஸ்லிம் சேவையில் தொண்ணூறு தசம் ஒன்று நூற்றி ஏழு தசம் மூன்று அலைவரிசையில் ஒலிபரப்பாகும் மீண்டும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் நாங்கள் ஒலிபரப்பு செய்வோம். எங்களுடைய குழந்தைகளுக்கு நிறையவே ஆற்றல் இருக்கின்றது. அந்த ஆற்றல்களை நாங்கள் வலு சேர்த்து அவற்றுக்கு ஊக்கமளித்து இந்த நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்கின்றோம். ஆகையால் தாமதிக்காமல் உங்களுடைய கையடக்க தொலைபேசிகளில் தெளிவாக உங்களுடைய குரல் பதிவுகளை செய்து எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். அடுத்த வாரமும் ஆற்றல் மிக்க உங்களுடைய குரல்களோடு சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أحمد طه الهادي فيض من نور.
நேயர்கள் இதுவரை மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார் ஊதாப்பு ஜிமாரா அலி. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.
مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن، أثنى الرحمن عليه. في.